Hi friends, welcome to Gayu's Kongunadu samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கோதுமை ரவா உப்புமா தான் பார்க்க போகிறோம். என்னடா கோதுமை ரவா உப்புமான்னு நினைக்கிறீங்களா? இந்த கோதுமை ரவா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது இப்போ எங்கள் மதரின்லா தான் செஞ்சு காமிக்க போகிறாங்க. ரொம்ப சூப்பராக செய்வாங்க கோதுமை ரவை. சாப்பிடாதவங்களே சாப்பிட்லாம்.
போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இப்போ கடுகு போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
మొదలు
ஏய், నేను வரలేంటి?
తమ్ముడు ఛాన్స్ చేసిరా.
இந்த பச்சை மிளகா போட்டு சடக்குன்னு தெரிச்சுமோன்னு.
నేను
నా డైరీ ఇచ్చిండ్రా సైన్.
அம்மா நீ ஏத்து கொடுத்துருமா, நான் இங்கே இருக்கிறேன். இம்மையா சமையல் தான் மம்மி, இம்மையா
டைரி
ஏன் கட் பண்ணல பச்சை மிளகா?
பண்றாங்க சமையல்.
ஆமாம், இன்னும் கட் பண்ணல, வாங்க.
பச்சை மிளகா
నేను கண்ணுல மூடிக்கினேன்.
ம்
தங்கம் அங்க போ சாமி, தெளிக்கும் கையில தூள் தெளிச்சிட போது போ. நான் போட தங்கம்.
தெளிக்கவே தெளிக்கல பாத்தியா? பாத்தியா மம்மி, தெளிக்கவே தெளிக்கல.
డైరీ ఇచ్చిండ్రా.
నువ్వే
తలలు తెరిచని సాయం కున్నయ్యసు.
போதுங்களாம்மா ரவை? இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம், அளத்து போட்டு சும்மா கொட்டுறதுக்கு வேண்டி எடுத்து வச்சிருக்கு.
కన్ను మండిన పచ్చి మిరపకాయ వేసి ఉదయం ఉదయం వచ్చేయి.
మండలేది
கரண்டி மறைக்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மிளகாய் போட்டு வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கிக்கோங்க நல்லா. நல்லா ரவை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சாரி
கோதுமை ரவை இன்னும் கொஞ்சம் கொடு.
கேமரா
கொஞ்சம் கோதுமை ரவை.
ஆப்பிள் இருந்துக்குதா?
ரவை நல்லா வறுத்துக்கணும். ரவை நல்லா வறுத்துக்கோங்க. ரவையை வறுத்துட்டா ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இதில் வந்து ஜிஞ்சரும் யூஸ் பண்ணுவோம். ஜிஞ்சர் யூஸ் பண்ணும்போது இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு திருவி போடுங்க. எப்போ உப்புமா செஞ்சாலும் திருவி போடுங்க. இஞ்சி டீ வச்சா கூட திருவி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பல்லு பல்லாக போடாமல் எப்போவுமே திருவி சீவி போடுங்க. கேரட்லாம் சீவுறதில்ல, சீவி போடுங்க. அப்போ இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாட்டி கடிப்பட்டால் அது அவ்வளோ நல்லா இருக்காது, எல்லாத்துக்கும் பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி போடுங்க, இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப டயர்டாக இருக்கும்போது மாவும் இல்லாத டைமில் இந்த மாதிரி கோதுமை ரவை செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். தயிர் தொட்டு சாப்பிடுங்க, தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம். அவங்க அம்மா வந்து இப்போ தக்காளி வந்து ஆட் பண்ணுறாங்க. இப்போ போட்டால் ரவை நல்லா வறுத்தும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்டேஜில் போடுவாங்க. ஸோ நீங்கள் எப்படி போடுறீங்களோ போட்டுக்கோங்க. அவங்க செய்யும்போது இந்த மாதிரி தான் செய்கிறாங்க. ஓகே, இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா தக்காளியும் வதங்கிடணும். நல்லா வறுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு ரவை வறுபடுதோ அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ கோதுமை ரவைக்கு இம்பார்ட்டண்ட்டே பக்குவம் கரெக்டாக இருந்ததுன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோவே நான் போட்டேன். இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு தான் நான் வீடியோவே போட்டிருக்கோம். இப்போது சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் வறு வறுக்கிறனால தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. அப்புறம் தண்ணியை சைடே வந்து சூடு பண்ணி சுடு தண்ணி ஊற்றுங்க, பச்சை தண்ணி ஊற்ற வேண்டாம். சுடு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி செய்யுங்க. நல்லா பக்குவமாக செஞ்சால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். நம்ம மாவு இல்லாத டைமில் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போது தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வேக வைக்கலாம். நல்லா வேகட்டும். நல்லா பூ மாதிரி நல்லா வேகணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. நல்லா மீடியமில் வச்சு வேக வைக்கணும். நம்மளோட உப்புமா நல்லா கொதித்து ரெடி ஆகிட்டே இருக்குது. பொறுமையாக சமைச்சோம்னா எல்லாமே டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் இதோட பிக்கல் வச்சும் சாப்பிடலாம், தயிர் வச்சும் சாப்பிட்லாம், தேங்காய் சட்னி வச்சும் சாப்பிடலாம். இந்த மாதிரி எது இருந்தாலும் சாப்பிட்லாம். கரெக்டாக செஞ்சோம். இதே மாதிரி தான் வெள்ளை ரவைக்கும் வெள்ளை ரவைக்கும் அதே மாதிரி நல்லா வறுத்து செஞ்சோன்னா டேஸ்டியாக இருக்கும். ஆனியன் நிறையா ஆட் பண்ணி அந்த மாதிரி செஞ்சோன்னா ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். பூ மாதிரி இருக்கணும், அந்த பதம் தான் உப்புமாவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்புறம் கொங்கு நாட்டில் எங்கே எல்லா இதுலேயுமே உப்புமா மெயினாக இருக்கும். உப்புமா இல்லாமல் இருக்கவே இருக்காது. எல்லா ஃபங்க்ஷன்ஸ்லேயும் உப்புமா இருக்கும். ஸோ உப்புமா வந்து ரொம்ப மெயினான டிஷ்ஷு கொங்கு நாடை பொறுத்த வரைக்கும், கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் உப்புமா ரொம்ப மெயினான டிஷ்ஷு. இப்போ மூடி வச்சுக்கோங்க உப்புமா செய்யும்போது, அப்போ நல்லா பூ மாதிரி வெந்துடும். இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சம் திருப்பியும் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுறாங்க. தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணும்போது இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். லைட்டாக தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. என்னடா உப்புமா செஞ்சு காமிக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க, இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு உப்புமா பர்ஃபெக்டாக செய்ய வராது, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த மாதிரி பக்குவமாக செஞ்சால் உப்புமா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ. அது உங்களுக்கு இன்னும் தண்ணியாக வேணும், கெட்டியாக வேண்டாம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் வேக விட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். இல்லை இந்த மாதிரி பக்குவம் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி பக்குவத்தில் இறக்கிடலாம். நம்மளோட கோதுமை உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.
இனி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Tata bye from Gayu's Kongunadu Samayal.